வணக்கம் நண்பர்களே, நாளைக்கு கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. ஆறு நாள் விரதம், ஏழாவது நாள் திருக்கல்யாணம். கந்த சஷ்டி வரலாறு ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு தட்சகன் காசிபன்னு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. இதில் காசிபன் கடும் தவம் செஞ்சு சிவன்கிட்ட பல வரம் வாங்குறாரு. ஒரு நாள் அசுரனால் ஏவப்பட்ட மாயை என்ற பெண்ணோட அழகுல மயங்கி தவ வலிமையை இழந்தாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் தான் சூரபத்மன். சிங்க முகமுடைய சிங்கனும் யானை முகமுடைய தாரகனும் ஆற்றுத்தலையுடைய அஜமுகி என்ற அசுர பெண்ணும் பிறந்தனர். காசிபன் அவங்க பசங்கிட்ட சிவன் கிட்ட தவம் செஞ்சு வரம் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புறாரு. அவங்களும் வரம் வாங்கிட்டு வராங்க. இதுல சூரபத்மன் சிவன்கிட்ட இருந்து நூத்தி எட்டு யுகம் உயிர் வாழணும், ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசாளனும், இந்திரன் ஞாலம் என்ற தேரையும் வரமாக வாங்குறாரு. அப்புறம் வழக்கம் போல அசுரன் கேட்குற அதே வரம் கேட்கலேன்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, சாகா வரம். அதையும் கேட்டார் சிவன். அதுக்கு பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது, சாகா வரம்லாம் கொடுக்க முடியாது, எப்படி சாகணும்னு வேணும்னா கேளுன்னு சொல்கிறாரு. அதுக்கு சூரபத்மன் ஒரு பொண்ணோட வயிற்றுல பிறக்காத பிள்ளையால் சாகணும்னு வரம் கேட்குறாரு. வரத்தையும் வாங்கிட்டாரு. வரம் பெற்றவன் சும்மா இருப்பானா? ஸ்ட்ரைட்டாக எங்கே போவான்? தேவ தேவலோகம்தான். கொடுமையை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவன்கிட்ட நீங்கள் வரம் கொடுத்து முடிச்சிடுறீங்க, கஷ்டப்படுறது நாங்கள் தானே சொல்ல, சிவன் உடனே அங்கே தான் வச்சிருக்கேன் ட்விஸ்ட்டுன்னு சொல்லி சிவன் நெற்றிக்கண்ணை திறக்க அதில் ஆறு தீப்பொறியையும் வாயு பகவான் எடுத்து சென்று சரவண பொய்கையில் மலர்ந்த தாமரை மலர்கள் மேலே சேர்த்தார். அந்த தீப்பொறியாரும் குழந்தையா மாறி ஆறு கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்த்தாங்க. அந்த ஆறு குழந்தையையும் பார்வதி கட்டிப்பிடிக்க அவங்க ஒரு தர வடிவம் பெற்று ஆறு முகமும் ரெண்டு கைகளையும் வச்சு வரார் நம்ம தலைவர் முருகர். அப்புறம் சண்டை ஆரம்பிக்குது. முருகர் கூட வீரபாகுவையும் தளபதியை அனுப்புகிறாரு சிவன். ஃபஸ்ட்டு சிங்கமுகன் தாரகாசுரன் எல்லாரையும் அஞ்சு நாள் போரில் சாகடிக்கிறாரு. சூரபத்மன் கடலு கடலுக்கு நடுவில் வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே இருக்கிறாரு. முருகரும் அங்கே போகிறாரு. அசுரனுக்கு முருகரை கொல்ல மனசு இல்லை. ஏன்னா சின்ன பையனை கொல்றது பாவம்னு நினைச்சு நினைக்கிறாரு. அந்த அசுரனுக்குள்ள இருந்த ஈரத்தை நினைச்சு முருகரும் அவரை கொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்றாரு. அவருடைய விஸ்வரூபத்தை முருகர் அவனுக்கு காட்டுறாரு. அதை பார்த்து அசுரன் திருந்தினான். அசுரன் அந்த கடலோட வடிவா, நான் இங்கேயே இருக்கிறேன், உங்களை பார்க்க வர பக்தர்கள் இந்த கடல்ல குளிச்சதும் அவங்களோட ஆணவம் நீங்கி உங்களை வணங்குவாங்கன்னு சொல்ல முருகரும் அந்த வரத்தை அவருக்கு கொடுக்குறாரு. மறுபடியும் தன்னுடைய விஸ்வரூபத்தை சுருக்கி அவனுக்கு ஞாபக மறதியை ஏற்படுத்துறாரு. அசுரன் மறுபடியும் ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி எஸ்கேப் ஆக நினைச்சான். அப்போ முருகர் அவருடைய வேலை வீச மாமரம் ரெண்டா பிளந்து ஒரு பாதி சேவலாகவும் மறுபாதி மயிலாகவும் மாறிடுச்சு. அதை கொடியாகவும் வாகனமாகவும் ஆக்குனாரு. இதனால தான் சஷ்டி திருச்செந்தூர்ல ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா அங்கே தான் போர் நடந்துச்சு.
சஷ்டி விரதம் ஐப்பசி மாதம் தீபாவளி அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை பிறையில் ஆரம்பிக்கும். ஆறு நாள் விரதம். மெயினாக குழந்தை இல்லாதவங்க சஷ்டி விரதம் இருப்பாங்க. நம்மளால் எப்படி இருக்க முடியுமோ அப்படி இருக்கலாம். ஆறு நாளும் விரதம் இருக்கலாம், இல்லைன்னா ஆறாவது நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதம் எல்லாரையும் எல்லாரும் கடைப்பிடிங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.